நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது எல்லாமே ஒரு இன்ஃபர்மேஷன் தான். என்னுடைய நாலேஜை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது பாயிண்ட் இப்போ கரண்ட்லியாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள் நூற்றி ஐம்பத்தேழு நூற்றி அறுபது பாயிண்ட் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐ ரேட் கட்டு. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நம்ம வீடியோவில் அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஆர்பிஐ ரேட் கட்டு வந்துச்சுன்னா நிஃப்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புல்லிஷ் மூவ்மெண்ட் வரும், பேங்க் நிஃப்டிக்கும் ஒரு நல்ல அருமையான ஒரு புல்லிஷ் மூவ்மெண்ட் வரும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பிபிஎஸ் வந்து கட் பண்ணியிருக்காங்க. பேங்க் லோனு, இந்த ஹவுசிங் லோனு, கார் லோனு, அந்த மாதிரி லோன் வச்சுருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டு. அதனால தான் இன்றைக்கி பேங்க் இண்டெக்ஸ் நல்ல ஒரு அருமையான மூவ்மெண்ட்டம். மற்ற ஸ்மால் கேப்பு அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஆட்டோ நல்லா இருக்குது. நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம் ஆல்ரெடி பத்து நாளுக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தேன். நம்ம வீடியோ கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஐடி இண்டெக்ஸ் நல்ல ஒரு அருமையான பெர்ஃபார்மன்ஸு. பாருங்கள், ஐடி இண்டெக்ஸை காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா டெய்லி டெய்லி பாருங்கள், நல்லா அருமையான அப்படியே ஜெட்டு வேகத்தில் போயிட்டுருக்கு. ஒன்று ஒன்று கேப் அப் கேப் அப்பில் தான் போயிட்டுருக்கு பாருங்கள். நல்லா அருமையான ஒரு ரிட்டர்ன் கொடுத்துட்ருக்கு ஐடி இண்டெக்ஸு. ஐடி இண்டெக்ஸை வந்து நம்ம பத்து நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், இப்போ கிடையாது. நம்ம பழைய வீடியோ பாருங்கள், எடுத்து உங்களுக்கு தெரியும். ஐடி இண்டெக்ஸிலுடைய ஸ்டாக்லாம் நான் சொல்லியிருந்தேன், இது இது பிரேக் அவுட் ஆயிருக்கு, கவனிங்க, வாட்சஸில் வைங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் நம்ம சொல்கிறது, எப்போவுமே வீடியோ கண்டினியூவாக பார்த்தா தான் நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணுறோம் டெய்லி அப்படிங்கிறது புரியும். ஐடி இண்டெக்ஸ் ஸ்டாக் இன்றைக்கி எல்லாமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸு. அதே மாதிரிக்கே பேங்க் நிஃப்டி இன்றைக்கி நல்ல ஒரு அருமையான ஒரு நானூறு பாயிண்ட்டுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு பாருங்கள். பேங்க் நிஃப்டி இன்றைக்கி நல்ல ஒரு அருமையான இது, இதுதான் ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹை. இதை பிரேக் அவுட் பண்ணால் தான் ஃபர்தராக போகும். ரெண்டு இந்த நியூஸ் ரெண்டு நாளைக்கு அப்படியே இருக்குங்க, அப்படியே சைடு போகும். சைடு வேல தான் பேங்க் நிஃப்டியும் நிஃப்டியும். எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ சீக்கிரத்தில் மேலே போயிடாதுன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை வந்து எஃப்ஐ வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவிஸ்ட்டு கம்மியாகும் பார்த்தீங்களா, அந்த ஜனவரி அந்த எண்ட் ஆஃப் the டிசம்பரில் இந்த மாதத்தில். அப்போக்கி எதுவும் டிஐ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பல்காக வாங்கினாங்கன்னா all time high break out பண்ணி மேலே ஒரு இருபத்தாறாயிரத்து ஐநூறு இருபத்தி ஏழாயிரம் ரேஞ்சுக்கு கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. பேங்க் நிஃப்டியில் இன்றைக்கி வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, ஐசிஐசிஐ பேங்கு எல்லாம் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஹெச்டிஎஃப்சி பேங்க் இன்றைக்கி ப்ளஸில் தான், எல்லாம் சைடுவே தான். ஐசிஐசிஐ பேங்கு ஐசிஐசிஐ பேங்கு இன்றைக்கி நல்ல ஒரு மூமெண்டம் இந்த பார்த்தா தெரியுதா? ப்ரீவியஸ் அந்த பாக்ஸ்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, சைடுவே தான் இதுவும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஸ் பேங்கு ஆக்சிஸ் பேங்கு அதுவும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சைடுவே தான், பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா. ரெண்டு நாளைக்கு இந்த நியூஸ் இருக்குங்க. நியூஸ் முடிஞ்சோன்னா பார்த்தா மறு மறுபடியும் வந்து சைடு வேல தான் போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. அதுக்கப்புறம் நிறைய கம்பெனியோட நியூஸ் வந்திருக்கு, அதை நம்ம ஃபர்தராக பார்த்துட்டு அப்புறம் நிறைய ஸ்டாக் நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக்கோடைய டெக்னிக்கல் பார்க்கலாம். நிறைய ஸ்டாக்கு பார்த்திங்கன்னா கண்டினியூவாக டவுன் சைடில் தான் போயிட்டுருக்கு. அதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஸ்டா இது வந்து நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா Muthoot Finance L G India set enter large cap கேட்டகரியில் வரப்போகுது. இது ஒரு குட் நியூஸு. லார்ஜ் கே கேட்டகரியில் வந்துச்சுன்னா என்ன ஒரு இந்த ஸ்டாக்குக்கு பெனிஃபிட் கிடைக்கும்னா, நிறைய மியூச்சுவல் ஃபண்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவாங்க. லார்ஜ் கேப் ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. ஆர்இசி பஜாஜ் ஹவுசிங் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நண்பர் ஒரு ஆள் கேட்டிருந்தார் Waaree Energy. Waaree எனர்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலேருந்து ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஆனால் ஸ்டாக் என்னமோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாலு பர்சன்டேஜ் டவுனு தான். இங்கே பாருங்கள், இரநூத்தி எண்பத்தெட்டு மெகாவாட் மாடல் சப்ளை டீல் கிடச்சிருக்கு. ஆனால் ஸ்டாக்கு டவுன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் JSW Infra வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெ முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து மேலே போகும்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்கன்னா மோதிலால் ஓஸ்வால். இந்த மாதிரிக்கே வந்து இன்வெஸ்ட் இது அனாலிசிஸோடைய ரிப்போர்ட்லாம் படிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும் ஒரு ஸ்டாக் எதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, என்ன ரீசனுக்கான சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஜேஎஸ்டபிள்யூ குரூப்பில் ஒரு நல்ல ஒரு ஸ்டாக்குன்னு சொல்லலாம். அந்த ஸ்டாக்கு இப்போ சைடு வேல போயிட்டுருக்கு. இந்த முக்கியமான ஒரு சப்போர்ட்டை கீழே உடச்சி ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த ஏரியாவில் வந்துச்சுன்னா ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் எல்லாருக்கும். பார்ப்போம் வரதான்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் ஜேஎஸ்டபிள்யூ பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஆர்பிஐ வந்து நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம் ரேட் கட் பண்ணியிருக்கான்ட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பேங்க் ஸ்டாக் வந்து கெயின் சொல்லியிருக்காங்க. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லியிருந்தோம் ரியல் எஸ்டேட் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கட் பண்ணாங்கன்னா ஹவுசிங் லோன் வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. கார் லோன் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நல்லா மூவ் ஆகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் இருக்கும். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன் ரியல் எஸ்டேட் ஸ்டாக் வந்து நம்மளுடைய ஸ்டாக்கு நம்ம வாட்சஸில் உள்ளது லோதா. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். லோதா இன்றைக்கி லோதா நம்ம ரேஞ்சுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வாரமே என்ட்ரான்னு நினச்சிட்டு இருந்தேன். மண்டே இன்னும் கொஞ்சம் கூட இறங்கட்டும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்ப்போம். இன்றைக்கி வந்து டோஜி டவுன் தான் இது பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கூட கீழே வந்தால் கூட ட்ரை பண்ணலாம் பார்த்துட்ருக்கேன். பார்ப்போம். ஒரு ஆயிரத்தி நூறு ரேஞ்சு கீழே வந்துச்சுன்னா பார்ப்போம்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம். அது ஒரு முக்கியமான நியூஸ் ரியல் எஸ்டேட் கம்பெனிக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு புள்ளி இருபத்தெட்டு முப்பது ரேஞ்சு போயிருந்துச்சு. இன்றைக்கி கம்மியாக இருக்குங்க. ஆர்பிஐ ரேட் கட்டினால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பார்க்கலாம். அப்புறம் நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஈவினிங்கு, பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஐடிசி ஹோட்டல் வந்து பிளாக் டீல் இன்றைக்கி நடந்திருக்கு பாருங்கள். மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு கோடி வந்து விற்றுருக்காங்க. ஆனால் ஸ்டாக் இன்னமும் பெருசாக ஒன்றும் ரியாக்ட் பண்ணலைங்க. கீழே ஆப்பர்ச்சுனிட்டி வரும் பார்த்தா வரவே மாட்டேங்குது. ஆமை வேகத்தில் இருக்குங்க இந்த ஐடிசி ஐடிசி ஹோட்டலுமே. நல்லா ரன் அப் கொடுத்துட்டு ஒரு இங்கே பாருங்கள் முக்கியமான சப்போர்ட் ஏரியாவில் தான் சைடு வேல தான் இருக்குது. பார்த்தா தெரியுதா? சைடு வேல தான் வந்து எவ்வளோ நாளாக சைடு வேல இருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டாக்கு ரொம்ப நாளாக சைடு வேல தான் இருக்குது. ஆமாம், எத்தனை பாருங்க. இப்போ கனெக்ட் பண்ணால் நவம்பர் பதினொன்றுலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு மாதத்துக்கு மேலே. ஆனால் நல்ல ஒரு புல்லிஷ் ரெட் கேண்டில் இருக்குது. ஆனால் அது கீழே வரணும். இது கீழே வந்தால் தான் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னும் கூட இறங்குனா தான் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இங்கே பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி இது வந்து நல்ல ஒரு ரன் ஆனது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் டவுனில் இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஏரியாவில் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் பார்த்துட்ருக்கேன். ஒரு டூ ஹண்ட்ரட் டவுன்ஸ் ஏரியாவில் வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்ப்போம்.
ஐடிசி இன்றைக்கி விற்றுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோஸ்டாம் இன்ஃபோ சிஸ்டம், இந்த ஸ்டாக் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஸ்டாக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த லாக்இன் பீரியட் முடியுது. ஐநூற்றி அறுபது கோடிக்கு வந்து ஸ்டாக் வந்து செல் பண்ணுறதுக்கு ஃப்ரீ ஆகும். அப்போ வந்து செல் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அவங்க விருப்பம், செல் பண்ணுவாங்களா செல் பண்ண மாட்டாங்களான்னு தெரியாது. ப்ராஃபிட் புக் பண்ணவங்க நிறைய பேர். இன்றைக்கி ஸ்டாக் என்னமோ நல்ல க்ரீனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான சப்போர்ட் ஏரியாவில் தான், லைனுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நமக்கான வாய்ப்பு வந்துச்சு, வர வர்றதுக்குள்ளே முன்னாடியே இது ரிவர்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஒரு சப்போர்ட் ஒன்றுக்காண்டி வெயிட் பண்ணோம்னா அந்த சப்போர்ட் வரதுக்கு முன்னாடி ரெடி ஆயிடுச்சு, முன்னாடியே போயிடுச்சுங்க. CAMS ஒரு நண்பர் கேட்டிருந்தார், அதுக்கு ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஸ்ப்ளிட் ஆயிருக்கு. அதான் இன்றைக்கி வந்து ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுனில் ட்ரேட் ஆகுது. யாரும் பயப்பட இது பண்ண முடியாது, பேனிக் ஆக முடியாது. இந்த ஸ்டாக் வந்து ஸ்டாக் ஸ்ப்ளிட் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பேலன்ஸ் ஷீட்டில் போயிட்டு கார்பரேட் ஆக்ஷனில் போய் பாருங்கள். ஸ்க்ரீனரில் தெரியாதவங்க இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் அஞ்சு இன்றைக்கி ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணிருக்காங்க ஸ்டாக்கை. அதனால தான் ஃபிஃப்டி பர்சன்ட் டவுனில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் என்னமோ வந்து மூணு பர்சன்டேஜ் இன்றைக்கி டவுனு தான். இது ஒரு நல்ல அருமையான கம்பெனி. நமக்கு வாய்ப்புகள் வந்துச்சுன்னா பார்ப்போம். இப்போதைக்கு வாய்ப்புகள் இல்லை. இன்னும் கொஞ்சம் கூட டவுன் ஆகுனுச்சுன்னா நல்லாயிருக்கும்னு பார்த்துட்ருக்கேன், பார்ப்போம். இது ஒரு நியூஸ் இந்த ஸ்டாக் வச்சுருக்கவங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் லீவர் இன்றைக்கி டவுன் ஆயிருக்குங்க நாலு பர்சன்டேஜ். ஒரு நண்பர் கேட்டார், இதை என்ன பா லாங் டேர்முக்கு பார்க்கலாமான்ட்டு. வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன் அவர்கிட்ட. ஏன்னா இது பார்த்திங்கன்னா ஸ்லோ மூமெண்டம். எதனால இன்றைக்கி ஆனிச்சுன்னா, நாம் ஆல்ரெடி ஒரு வீடியோவை போட்டிருக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குவாலிட்டி ஐஸ்கிரீம் ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா அதை வந்து தனியாக பிரிச்சிருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாக்கு வந்து இது பண்ணியிருக்கு டவுனில் இன்றைக்கி இத்தனை பர்சன்டேஜ் டவுனில் இருக்குது. மற்றபடி வேறு ஒரு பேட் நியூஸ் எதுவுமே கிடையாது. இந்த ஏரியாவில் அந்த லாஸ்ட் இதுக்கு வந்துச்சுன்னா ஒரு அருமையான ஒரு வாய்ப்பாக இருக்கும் நமக்கு. ஒரு நல்ல ஒரு எஃப்எம்சிஜி உள்ள ஒரு கம்பெனி தான். கொஞ்சம் வேல்யூவேஷன் ஹை தான் இந்த ஸ்டாக்கு. பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன் ஹையாக தான் இருக்கும். ஹை வேல்யூவேஷன் உள்ள ஸ்டாக் அங்கே பாருங்கள், ஐம்பத்தோரு பி இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்லாம் ஒரு நல்ல இடத்துல பிடிச்சா தான் நம்ம வந்து எப்போதுமே ஜெயிக்க முடியும். அடுத்தது Diamond Power. இந்த ஸ்டாக் என்னோடய வாட்சஸில் இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தெட்டு கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. இதுக்கு முன்னாடியோட பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கிடச்சிருக்குங்க அதானி குரூப்பில். இப்போ ஒரு அருமையான ஆர்டரு Diamond Power. இந்த கம்பெனிக்கு நல்ல ஆர்டர் கிடச்சிட்டே இருக்குது. வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க இந்த ஸ்டாக்கு. இன்னும் கீழே வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஒரு கண்டினியூவாக அப்பர் சர்க்கிட் அடிச்சிருக்கு. கண்டினியூ அப்பர் சர்க்கிட் அடிக்கிட்டு இருக்கு. நான் அந்த ஒரு கோடு போட்டிருக்கல, அந்த கோடு ஏரியாவுக்கு வந்தால் நல்லாயிருக்கும் பார்க்குறேன். சப்போஸ் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக மேலே போகும். நீங்கள் இந்த ட்ரெண்ட் லைனில் தான் கண்டினியூவாக பாருங்கள். எத்தனை நாள் அந்த ட்ரெண்ட் லைனில் பாருங்கள் எப்படி டெக்னிக்கல் ஒர்க் அவுட் ஆகுது பாருங்கள். ரெசிஸ்டன்ஸ் இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கண்டினியூவாக. அதுக்கு தான் நம்ம வந்து ஒரு ட்ரெண்ட் லைனை போட் பண்ண இது பண்ணிக்க சொல்லி கீழே நம்ம இப்படி ஒரு ட்ரெண்ட் லைனோட போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இங்கேயோட நம்ம ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டுக்கலாம். இது எங்கிட்ட பிரேக் அவுட் ஆகுதுன்னு நம்ம பார்க்கணும். ஒன்று கீழேயா மேலேயான்னு பார்க்கணும். இப்போ எங்கே கீழே பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா டவுன் ட்ரெண்டு, மேலே பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா அப் ட்ரெண்டு. அவ்வளோதான். இதில் டெக்னிக்கல் வந்து இவ்வளோ தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம கஷ்டப்படாமல் தெரிஞ்சிக்க முடியாது. ஆமாம், பழக பழக தான் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் புரிஞ்சிக்க முடியும். கல்யாணம் பண்ண புதுசில் நம்ம வீட்டுக்காரம்மா எப்படி புரிஞ்சிக்க முடியும்? கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பழகி புரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களுக்கே புரிஞ்சிக்க முடியாது. லவ் பண்ணாமல் கல்யாணம் பண்ணவங்களுக்கு எப்படி புரியும்? அதனால் புரிஞ்சிருக்க முடியாது. அது மாதிரி தான் ஸ்டாக் மார்க்கெட்டும் மெது மெதுவாக தாங்க நமக்கு புரியும். சார்ட்டெல்லாம் புரியாது. ஆரம்பத்தில் வந்திருக்க புதிய நண்பர்கள் ஸ்டாக் மார்க்கெட் வந்திருக்கீங்க, அவங்களுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஏரியாவில் ட்ரேட் ஆகுது சப்போர்ட்டில். இது ஒரு லைனை போட்டிங்கன்னா இது ஒரு சப்போர்ட்டு. அதே மாதிரிக்கு இந்த மேலே உள்ள ஹை லோ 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 அது கனெக்ட் பண்ணிங்கன்னா இது ஒரு ட்ரெண்ட் லைன் சொல்லுவாங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி தான் அது. இந்த கம்பெனிக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிங்க, இது ஒரு குட் நியூஸ் இந்த கம்பெனிக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா லைடார் இன்ஜினியரிங். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைன் பண்ணியிருக்காங்க டெக்னாலஜி அக்ரிமெண்ட் வித் இத்தாலி கம்பெனியோட. இந்த ஸ்டாக்கு ஒரு இது குட் நியூஸு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் போயிட்டு மறுபடியும் டவுன் ட்ரெண்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. வேல்யூவேஷன் என்னமோ ஹை தான், ஃபண்டமெண்டல் ரொம்ப இதுன்னு சொல்ல முடியாது, சுமாரான ஒரு கம்பெனி தான். நான் லாஸ்ட்டு ரிசல்ட்லாம் ஓரளவுக்கு நல்லா பரவாயில்லைங்க. பாருங்கள், பத்தொம்போது கோடி இருபத்தேழு முப்பத்தாறு, அதுக்கப்புறம் இருபதாகி அப்புறம் முப்பதாகி இப்போ ஐம்பத்தி நாலு பண்ணியிருக்காங்க செப்டம்பரில். இயர் ஆன் இயர் பாருங்கள் நூற்றி அஞ்சு நூற்றி நாற்பது, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆமாம், நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொம்போது பர்சன்டேஜ், எஃப்ஐகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குது. பப்ளிக்கிட்ட தான் அதிகமாக இருக்குது இந்த ஸ்டாக்கு. நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்குது, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த sector oil, steel plant, power plant and nuclear plant, boiler, turnkey project எல்லாத்துலேயுமே இருக்காங்க. எக்யூப்மெண்ட் மிஷின்ஸ்லாம் இருக்காங்க. என்கிட்ட இந்த கடை இந்த ஸ்டாக் என்கிட்ட கிடையாது. யாரும் வச்சுருந்தீங்கன்னா இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். பார்ப்போம். ஜேபி மார்கன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஆல்ரெடி டெலிகிராமில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் இந்த ஸ்டாக்கை பற்றி. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு அருமையான இன்றைக்கி ஒரு எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே டவுனுங்க. நம்ம ஆல்ரெடி அந்த நியூஸெல்லாம் நீங்கள் காலைல டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். டெலிகிராம் குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரிய ஒன்றும் இஷ்யூ இருக்காது அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ளோ ஒரிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, கேஷ் ஃப்ளோ ஒரிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். இதோடைய ஸ்டாக்கு பாருங்கள், இன்றைக்கி நல்ல ஒரு அருமையான டவுன் ட்ரெண்ட் இன்றைக்கி பாருங்கள். நல்லா பாருங்கள் எப்படி சிவியராக செல் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், கண்டினியூவாக செல் வருது பாருங்கள். இப்போ பாருங்களே, எப்போ ஒரு கம்பெனிக்கு முக்கியமாக நீங்கள் பாருங்கள், புரிஞ்சுக்கணும் என்றைக்குமே. இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஸ்டாக்கு தான் இது. செமி கண்டக்டரில் இருக்கக்கூடிய ஸ்டாக் இது. நிறைய பேருக்கு பிடிச்ச ஸ்டாக்குன்னு சொல்லலாம். முப்பதாயிரம் மார்க்கெட் கேபிட்டல் உள்ளது இந்த கம்பெனி. செ செமி கண்டக்டர் இதில் வந்து உற்பத்தியில் இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட் நியூஸ் வரவும் கண்டினியூவாக செல்லிங். பேட் நியூஸ் வந்து முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, இது அனாலிசிஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்கு. நம்ம மாதிரிக்கு ஒரு சாதாரண இன்வெஸ்டருக்கு வந்து தெரியாது இந்த மாதிரி நியூஸ் எல்லாம். பப்ளிஷ் ஆகும்போது நமக்கு தெரியும். பெரிய பெரிய ஆளுகளுக்கெல்லாம் அவங்களுக்குலாம் முன்னாடியே தெரியும். ஏன்னா அவங்க கம்பெனியோட போய் மீட்டிங் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி இந்த நியூஸ் வந்து இப்போ தான் வருது. ஆனால் ஸ்டாக் பாருங்கள், கண்டினியூவாக செல்லிங், கண்டினியூவாக செல்லிங் தான் வந்திருக்கு பாருங்கள். செல்லிங் இந்த யாராச்சும் இங்கே போய் வாங்கியிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் பாருங்கள். ஒரு ஒராச்சும் ஒரு ஆள் இன்வெர்டர் வந்து இன்வெஸ்டர் வந்து போயிட்டு வாங்கியிருக்காரு இந்த ஏரியாவில், என்ன ஆகும் பாருங்கள், எவ்வளோ லாஸ் ஆயிருக்கும் அவருக்கு. நம்பிக்கை வச்சு இந்த கம்பெனி மேலே ஃபர்தராக மேலே போகும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லட்சமோ ஒரு அஞ்சு லட்சமோ ஏதோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ லாஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. அதுதான் எப்போதுமே ஒரு ஸ்டாக் வந்து ஹையில் வாங்கக்கூடாதுங்க, ரொம்ப நிதானமாக பொறுமையாக வாங்கணும். இது ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, ஒரு அனுபவம். அதனால தான் நான் சொல்கிறேன்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Cyient semiconductor secure pivot role நாலாயிரத்தி ஐநூறு கோடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ப்ராஜெக்ட்டு. இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டரில் இருக்குது. ரொம்ப டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. முக்கியமான ஏரியாவில் தான் இந்த ஸ்டாக் இருக்குது. இந்த ஸ்டாக்கை நான் வாட்ச் பண்ணுறது இல்லைங்க, எனக்கு தெரியாது. என்னோடய வாட்சஸில் இந்த ஸ்டாக் இல்லை, இதை பார்த்தா தெரியும். ரொம்ப டவுன் ஏரியாவில் தான் இந்த ஸ்டாக் இருக்குது. இந்த ஸ்டாக் யாரும் வச்சுருந்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ட்ரேடு நடந்திருக்கு. Block deal sorry block deal நடந்திருக்கு என்எஸ்சியில். ஆல்ரெடி எல்லா கம்பெனியும் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இன்வெஸ்டரும் பார்த்தீங்கன்னா டிசிஎஸை வாங்குறாங்க. ஐடி கம்பெனி டிசிஎஸ்ன்னு கிடையாது, ஐடி ஸ்டாக் வாங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க எல்லாருமே. இங்கே பாருங்கள், டிசிஎஸ் இன்றைக்கி அருமையான ஒரு மூமெண்டம், நல்ல ஒரு ஒரு பர்சன்டேஜ்க்கு மேலே ஐடி இண்டெக்ஸ் இங்கே பாருங்கள், நல்லா பிரேக் அவுட் ஆகி ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் ஆகி மேலே போயிட்டு இருக்கு. நம்ம ஆல்ரெடி நம்ம அடிக்கடி இந்த ஸ்டாக் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுறோம். நேற்று உள்ள வீடியோவில் இந்த ஸ்டாக் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுறோம். IT stock எல்லாமே. Shriram Piston ring expansion automotive portfolio அவங்க வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணுறாங்க ஆட்டோமோட்டிவ் போர்ட்ஃபோலியோவில் நூற்றி ஐம்பது மில்லியனுக்கு இன்றைக்கி ஸ்டாக்கு பாருங்கள், அருமையான ஒரு அப் மூமெண்டம். இந்த ஸ்டாக்கு ஆல்ரெடி ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஹையில் தான் இருக்குது. ஆமாம், நம்ம குரூப்பில் வந்து நம்ம ஒரு முக்கியமான இன்வெஸ்டர் இந்த ஸ்டாக் வச்சுருக்காரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா H C L tech partner with strategy கம்பெனிக்கு A I drive and data analysis. H C L பாருங்கள் இன்றைக்கி ரெண்டு பர்சன்ட்டு அருமையான ஒரு மூமெண்டம். ஆமாம், ஐடி ஸ்டாக்கெல்லாம் நல்லா ஆர்டர் கிடைக்கிது. நல்லா நம்ம ஆல்ரெடி ஒரு நேஸ் ஒரு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வீடியோட நம்ம பார்த்துருந்தாங்க. ஒரு இன்வெஸ்டர் வந்து சொல்லியிருந்தார், ஒரு அனாலிசிஸ் சொல்லியிருந்தார், அமெரிக்கனுடைய ஐடி ஸ்லோ ஆகும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், இந்தியன் ஐடி கெயின் ஆகும்னு சொல்லியிருந்தார். அவர் வாய் முகூர்த்தம். இங்கே பாருங்கள், முக்கியமான ஒரு செல்லிங் ஜோனுக்குள்ளே வந்துருச்சு, பிரேக் அவுட் ஆகி மேலே வந்திருக்கு. அருமையான இது. இதுக்கப்புறம் ஃபர்தராக இதை பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இன்னும் கூட ரெண்டாயிரரூவா அந்த ப்ரீவியஸ் ஹை, ஆமாம், இன்னொரு நானூறுரூவாவோட முந்நூறுரூவாய்க்கு மேலே இருக்குது. ஆமாம், வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க ஹெச்சிசிஎல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிராஜ் சிமெண்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த ஸ்டாக்கை யாரும் ஹோல்டு பண்ணிங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய முக்கியமான தகவல் பார்த்துருக்காங்க. ஆர்டர் கிடைச்ச ஸ்டாக் எல்லாமே நோட் பண்ணுவாங்க. நேற்று ஒரு ஸ்டாக்கு நம்ம ஆர்டர் பார்த்துருந்தோம். எதுக்கு நம்ம எல்லா வீடியோலையும் ஆர்டர் வந்து மென்ஷன் பண்ணுறோங்கிற எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்ல காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நேற்று இந்த ஸ்டாக்கு ஆர்டர் பார்த்துருந்தோம் நம்ம ஈவினிங் வீடியோவில். நீங்கள் பாருங்கள், இந்த ஸ்டாக் எட்டு பர்சன்ட் அப் மூவ், நல்ல ஒரு அருமையான மூவ்மெண்டம். இதை நினச்சி யாராச்சும் காலைல என்ட்ரி எடுத்திருந்தாங்கன்னா ஒரே நாளில் ஒரு பத்து பர்சன்ட்டு, ஒரு ஆறு பர்சன்ட், ஏழு பர்சன்ட் மாதிரிக்கே பெனிஃபிட் இருக்கும். நல்ல ஒரு அருமையான லாபமாக கிடைச்சிருக்கும் அவருக்கு. அதுதான் நம்ம ஸ்டாக் எப்பவுமே வந்து ஆர்டர் உள்ள ஸ்டாக்கை நம்ம வந்து மென்ஷன் பண்ணுறோம் நம்ம வீடியோவில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பியூசி பேங்க் இண்டெக்ஸ் இன்றைக்கி என்ன வரைக்கும் பார்க்கலாம். ஏன்னா நிஃப்டி பியூசி பேங்க் இண்டெக்ஸு பாருங்கள், அது உடனே கிரீன் தான் ஆகிட்டுருக்கு. ஆமாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம வாட்சஸில் இருக்க நிறைய ஸ்டாக் இன்றைக்கி பாருங்கள், செம்ம அடி மரண அடி கொடுத்துருக்காங்க இன்றைக்கி எல்லா ஸ்டாக்குமே. ஆமாம், வாட்சஸில் நம்ம இருக்க ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டாக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நேற்று ஒரு நண்பரோட நம்ம கேட்டிருந்தாரு. நான் இந்த ஒரு இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப் ஃபில் பண்ணிருச்சு. எப்போவுமே நம்ம ஒரு நினைவில் வச்சுக்கணும், இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா எங்கே அந்த ட்ரெண்ட் லைன் ஆரம்பிக்குதோ அதை டவுன் வரைக்கும் அதுக்கு டெக்னிக்கலுடைய ஒரு இது. எனக்கு தெரிஞ்சு இங்கே வரைக்கும் வருமானு கேட்டால் எனக்கு இப்போ சொல்ல முடியாது, ஆனால் சான்ஸ் இருக்குது. டெக்னிக்கல் வந்து எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் தாங்க ஒர்க் அவுட் ஆகும். நம்ம ஒரு கணிப்புக்கு தான். இண்டிகேட்டர் எதுக்குன்னா நமக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு தான். டெக்னிக்கல் ச இதெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு தான். இப்போ வந்து நான் இந்த ஸ்டாக்கை வாங்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இது பிரேக் அவுட் ஆயிடுச்சு, அப்போ நான் வெயிட் பண்ணணும்னு தான் நான் நினச்சிட்டேன். இந்த ஸ்டாக்கை நான் இது வரைக்கும் என்ட்ரு ஆகலை சொல்ல வரேன். இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சுக்கிறோம், டெக்னிக்கல் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம கரெக்டான டயத்தில் அந்த கரெக்டான சப்போர்ட்டில் நம்ம என்ட்ராகும்போது லாபம் சம்பாதிக்க முடியும். அதனால தான் சொல்ல வரேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான ஸ்டாக்கு, நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த்ராஜ். நம்முடைய ஃபஸ்ட்டு சப்போர்ட்டை நெருக்கி வந்துகிட்டு இருக்குது. ஆமாம், பார்க்கலாம். இதுவும் ஸ்டாக்கும் ஆல்ரெடி ட்ரெண்ட் லைன் பிரேக் out ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஏரியா வரைக்கும் வரது கூட சான்ஸ் அதிகமாக இருக்குது. உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் நிறைய கேட்டது இந்திரபிரசாத் ஹாஸ்பிட்டலு. இதுவும் பார்த்திங்கன்னா ட்ரெண்ட் லைன் அன்றைக்கி க்ளோசிங் வச்சுருக்காங்க. ஆனால் வீக்லியில் வந்து க்ளோசிங் வச்சா மட்டும்தான் டவுன் ட்ரெண்ட் வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. வீக்லி க்ளோசிங் வந்து நல்லா ஒன்று வைக்கணும். அங்கே ஏரியா தான் இருக்குங்க பாருங்கள், இந்த கோட்டு பக்கத்தில் தான் இருக்குது. இன்னும் கூட நல்லா க்ளோசிங் வச்சுச்சுன்னா டவுன் வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம், நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் மட்டும் தான் நம்ம எந்த ஒரு ஸ்டாக்லையுமே என்ட்ரு ஆகணும். அவசரப்பட்டு இந்த ஸ்டாக்கு நமக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹையில் வாங்கினோம்னா அப்புறம் நம்ம தான் அதுக்கு அதுக்காண்டி அழுக வேண்டியா இருக்கும் கடைசி வரைக்கும். அதனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்போதுமே ஒரு பொறுமை வேணும். பொறுமை இருந்தால் கண்டிப்பாக மார்க்கெட்டில் காசு சம்பாதிக்க முடியும். அதுதான் நான் எப்போதுமே சொல்கிறது. அதனால் அவசரப்பட்டு எந்த இதையும் வந்து இது பண்ணிக்கிறாங்க. சிடிஎஸ்ல என்னமோ இன்றைக்கி லைட்டாக க்ரீன் காமிக்கிறதுங்க. ட்ரெண்ட் லைனு கீழே பிரேக் அவுட் இருக்குது. ஒரு வேளை ரீடெஸ்ட் பண்ணுமான்னு தெரியல, பார்க்கலாம். கீழே வந்துச்சுன்னா நமக்கான வாய்ப்புகள், இல்லைன்னா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கணும். பாருங்கள், ஹைனஸ் இன்றைக்கி வந்து பாருங்கள் எட்டு பர்சன்டேஜுக்கு மேலே இன்றைக்கி டவுனு. நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷருங்க. ஆமாம், கேபிஐ கிரீன் நம்ம நண்பர்கள் கேட்ட ஸ்டாக்கு, அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டவுன் ட்ரெண்டில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. வாய்ப்புகள் வந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அடிக்கடி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம், ஆர்டர் நிறையா கிடைக்கும். இந்த ஸ்டாக்குக்கு ஒரு வாய்ப்புகள் வந்துகிட்டு இருக்குது. முக்கியமான ஏரியாவில் தான் இந்த ஸ்டாக்கு வந்துருச்சு. உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. முக்கியமான ஏரியாவில் தான் இந்த ஸ்டாக்கும் இருக்குது. வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டைம் டெக்னோபிளாஸ்ட். இந்த கம்பெனி வந்து நல்ல அருமையான ரிசல்ட் கொடுத்தது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒரு பியரிஷ் பேரல் சேனலில் ட்ரேடான்ட்டு. இந்த bearish parallel channel down trend தான் வந்து டவுன் சைடு தான் பிரேக் அவுட் ஆயிருக்கு. கரெக்டான நல்ல ஒரு சப்போர்ட்டில் வரும்போது தான் நம்ம பிடிக்கணும், அவசரப்பட்டுறக்கூடாது. இன்றைக்கி வந்து ஸ்டாக்கு பெருசாக ஒன்றும் வேறு எதுவும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாங்க. பஜாஜ் ஃபைனான்ஸ் இன்றைக்கி ரெண்டு பர்சன்டேஜ். க்ரோ நம்ம நண்பர்கள் கேட்டிருந்தீங்க க்ரோ, அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பர்சன்டேஜ் மேலே ஏறி இருக்குது, ரெண்டரை பர்சன்டேஜ்க்கு மேலே இன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் இன்றைக்கி ஒன்றரை பர்சன்டேஜ். நம்ம பிஎஸ்சி கீழோட டபுள் டாப் போட்டுச்சு, டபுள் டாப்பை வந்து பிரேக் அவுட் பண்ணி இன்றைக்கி க்ரீனில் தான் காமிக்குது. நான் கூட அந்த கப்பு வித் ஹேண்டில் இதோட நான் டெலீட் பண்ணிட்டேன். மறுபடியும் போட்டு வைப்போம், ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம். Cup with handle pattern break out ஆனிச்சுன்னா இந்த லைன் தான் வந்து முக்கியமான இது, பார்க்கலாம்.
இந்த லைன் வரைக்கும் வந்துட்டோட சரி உள்ள திரும்பலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆமாம், இன்றைக்கி பெருசாக ஒரு மூமெண்டம் இல்லை. ஐடி ஸ்டாக்கு பார்க்கலாங்க. இன்றைக்கி ஐடி ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஹெச்சிசிஎல் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இன்ஃபோசிஸு ஆல்ரெடி இந்த பாக்ஸை விட்டு வெளியில் வந்துருச்சு. நான் வெளியில் வரும்போது இங்கேயே சொல்லியிருந்தேன், ஆல்ரெடி ரீடெஸ்ட் பண்ணுதுங்க. உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. டெக் மஹிந்திரா வந்து நான் பத்து நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், ட்ரெண்ட் லைன் இங்கே பிரேக் அவுட் ஆயிருச்சுங்கன்னு. இப்போ டெக் மஹிந்திரா பத்து நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். நேற்றோட நம்ம கோப்ரேஜ் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். முக்கியமான ஒரு பிரேக் அவுட் எல்லாம் ஆயிருக்கு, அதையும் கவனிங்க சொல்லிட்டு இங்கே பாருங்கள் கோப்ரேஜ் இன்னைக்கு. ஆமாம், ரிஸ்க் எடுத்தால் தாங்க மார்க்கெட்டில் சம்பாதிக்க முடியும். ரிஸ்க் எடுக்காமல் நீங்கள் பயந்துகிட்டே இருந்தோம்னா மார்க்கெட்டில் சம்பாதிக்க முடியாது. ஆனால் ரிஸ்க் எவ்வளோ எடுக்க முடியுமோ உங்கள் கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி ரிஸ்க் எடுங்க. எந்த ஒரு ஸ்டாக்கு வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் அட்வைசர் செபி ரிஜிஸ்டர் அட்வைஸ் கேளுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைஸ் கிடையாது. நம்ம இதில் டிஸ்கஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஜுகேஷன் தான். இந்த மார்க்கெட் ஒரு ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு, அதனால உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். நிறைய நண்பர்களுக்கு வந்து டைம் இருக்காது பார்க்குறதுக்கு, மார்க்கெட்டை கவனிக்கிறதுக்கு ஒர்க்கில் இருப்பீங்க. ஈவினிங் வந்து நம்ம வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் கண்டினியூ, எல்லா இன்ஃபர்மேஷனும் ஒரே வீடியோவில் கிடைக்கும் உங்களுக்கு, நம்ம வீடியோவில் கிடைச்சிரும். அதனால தான் நம்ம எல்லா ஸ்டாக்குமே வந்து டிஸ்கஸ் பண்ணுறது முக்கால்வாசி காரணம். ஆம்பர் என்டர்பிரைசஸ் இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான இஎம்எஸ் ஸ்டாக்கு, அதுவும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது இன்றைக்கி. டிஃபென்ஸ் செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஆர்சி இன்றைக்கி நல்ல ஒரு டவுனுங்க, என்னன்னு தெரியல. முக்கியமான ஒரு சப்போர்ட் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கான்னு பார்க்கலாம். ட்ரெண்ட் ஒரு ட்ரெண்ட் லைன் மாதிரி பிரேக் அவுட் ஆயிருக்கு. இந்த கேப் ஃபில் பண்ணால் கண்டிப்பாக வரும். எப்போவுமே புரிஞ்சுக்கங்க, ஒரு ஸ்டாக் வந்து கேப் ஃபில் பண்ணால் கண்டிப்பாக வரும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நிறைய டைம், நம்ம அடிக்கடி நம்ம டெக்னிக்கல் டிஸ்கஸ் பண்ணுறது தான். அடுத்தது நம்ம சக்தி பம்பு, நம்ம தலைவரை பார்த்துருவோம். Relaince இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கான்னு பார்ப்போம். Relaince நம்ம நேற்று ஈவினிங் டிஸ்கஸ் பண்ணலைங்க. Relaince வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு, இன்றைக்கி லைட்டாக க்ரீன் அந்த லைனை இது வந்து பிரேக் அவுட் பண்ணிச்சுல, அதை ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு. பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? இந்த லைனை வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டு பிரேக் அவுட் பண்ணிச்சுல, அதை இன்றைக்கி ரீடெஸ்ட் பண்ணி அங்கே தான் இருக்குது இன்றைக்கி Relaince. அதுக்கப்புறம் சக்தி பம்பு நான் கூட சொல்லியிருந்தேன், நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, அவசரப்படாதீங்க சக்தி பம்பு. ஏன்னா வந்து சக்தி பம்பில் பார்த்தீங்கன்னா கண்டினியூ அப்பர் சர்க்கியூட் அடிச்சது, நிறைய கேப் இருக்குது பாருங்கள். எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் கேப் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் இவ்வளோ கேப் இருக்குது. இவ்வளோ தூரம் வருமானு சொல்ல முடியாது நம்ம. ஏன்னா அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்க ரிவர்ஸே ஆகலை, ரிவர்ஸ் ஆகலை பார்த்தீங்களா அந்த ஸ்டாக்கு. ரிவர்ஸ் ஆகணும்னா எப்போவுமே ஒரு ஸ்டாக்கை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டினியூ ஃபால் ஆகிற ஸ்டாக்கை வந்து எப்பவுமே யாரும் என்ட்ரி எடுக்காதீங்க. ரிவர்ஸ் ஆனால் எப்படின்னா, இப்போ ஒரு சப்போர்ட் எக்ஸாம்பிள், இப்போ இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், எக்ஸாம்பிள் தான் சொல்ல வரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனுக்காண்டி தான். இப்போ ஒரு சப்போர்ட் இருக்குது, இந்த ஸ்டாக் வந்து இப்போ இந்த ஏரியாவில் நின்று இப்படி சைடு வேல போகும். சைடு வேல போயிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு டூ வீக் ஆச்சு இந்த மாதிரி சைடு வேல போகும்போது தான் நம்ம ஒரு ஸ்டாக்கில் என்ட்ரு ஆகணும் என்றைக்குமே. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது கண்டினியூ ஃபால், இந்த ச இந்த சப்போர்ட் அதை ஹோல்ட் பண்ணால் தானே அடுத்த சைடு வேக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அப்போ அந்த சப்போர்ட்டை உடச்சா ஃபர்தராக கண்டினியூ கீழே தான் வர செய்யும். அதனால் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கோங்க. மார்க்கெட்டில் நிறைய பேர் வந்திருக்கீங்க, ஈஸியாக புரிஞ்சுக்கோங்க. கண்டினியூ இந்த மாதிரிக்கு ஒரு ஃபால் வருது சக்தி பம்பு, ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பம்ப் அண்ட் டப்பு ஸ்டாக்கு. ஒரு காலத்தில் வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்குன்னு சொல்லலாம். அப்போங்களா ரிட்டர்ன் கொடுத்து முடிச்சிருச்சு, மறுபடியும் அதே ரிட்டர்ன் கொடுக்கும் நம்ம என்றைக்குமே எக்ஸெப்ட் பண்ண முடியாது. ஒரு ஸ்டாக்கு புரிஞ்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டில் வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுத்துச்சு, ஃபியூச்சரில் நல்ல ரிட்டர்ன் கொடுக்குன்னு எக்ஸெப்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அது வந்து ரொம்ப மிகப்பெரிய தவறு.
அது நல்ல குரோத் இருந்துச்சு, நல்லா இபிஎஸ் குரோத் இருந்துச்சுன்னா மட்டும்தான் பண்ண முடியும். நல்லா ஆர்டர் கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் ஓகேன்னு சொல்லலாம். இந்த கம்பெனிக்கெலாம் வந்து ரீசெண்டாக ஆர்டர் எங்கேயுமே நான் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. ஆர்டர் கிடைச்சா ஓகே, அதுக்கு வந்து குரோத் இருக்கும், அந்த ஸ்டாக் நல்ல மூமெண்டம் இருக்கும். அதனால தான் சொல்ல வரேன், ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து ரொம்ப கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். போயிட்டு எங்கேயாச்சும் போட்டு உங்கள் ஃபண்டை மாட்டிக்கிறாதீங்க. கேபிட்டல் ரொம்ப முக்கியம். நம்ம வந்திருக்கதே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறதுக்காண்டி தான். நம்ம கொண்டு வந்த காசை லாஸ் பண்ணிட்டு போகிறதுக்காண்டி இல்லை. அதை மனசில் வச்சுக்கிட்டு ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, Subscribe பண்ணாமல் Subscribe பண்ணி கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் ஈவினிங் சந்திக்கலாம். நன்றி மக்களே.